பட்டியலினத்தவர்களை வழிபட மறுத்தால் நடவடிக்கை எடுக்கலாம் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. தொடர்ச்சியாக பட்டியலினத்தவர்களை கோயிலுக்குள் அனுமதிக்காதவாறு சிலர் ஈடுபடக்கூடிய இந்த நிலையில் தற்பொழுது மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் பட்டியலினத்தவர்களை கோயில்களில் வழிபட மறுத்தாலோ தடுத்தாலோ நடவடிக்கை எடுக்கலாம் என்ற உத்தரவினை வழங்கியிருக்கிறது. விவரங்களோடு இணைந்திருக்கிறார் எமது செய்தியாளர் சுரேஷ். சுரேஷ், வணக்கம். இந்த உத்தரவினுடைய பின்னணி என்ன? மேலும் வழக்கு தொடரப்பட்டது என்ன காரணத்திற்காக? விவரங்கள் என்ன?
வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே இருக்கக்கூடிய கரும்பூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதியில அனைத்து தரப்பினருக்கும் பொதுவான ஒரு பாலமுருகன் கோவில் அமைந்திருக்கிறது. இந்த கோவில்ல வந்து ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது நாளைக்கு வந்து கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில இந்த கோவில் வந்து பொது கோயில் இல்ல, கோவிலுக்குள் நுழைய என சொல்லி அந்த கோயிலுக்குள் நுழைய விடாமல் பட்டியலின மக்களை வந்து சில தனிநபர்கள் தடுப்பதாக கூறி அதே கிராமத்தைச் சேர்ந்த பூபாலன் என்பவர் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு வந்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு விசாரணைக்கு வந்தபோது இந்த கோவில் வந்து பொது கோவில் தான், அனைவருக்கும் வழிபட உரிமை இருக்கிறது என்று அறநிலையத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த வாதங்களை கேட்ட நீதிபதி எந்த சமூகத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் சரி கோவிலுக்குள் நுழைய அனைவரையும் அனுமதிக்க வேண்டும் என்றும் அனைவரும் கடவுளிடம் தங்கள் பிரார்த்தனைகளை முன்வைக்க அனுமதிக்க வேண்டும் என்றும் கூறி நாளை நடைபெற இருக்கக்கூடிய அந்த கும்பாபிஷேகத்தில் அனைத்து தரப்பினரும் பங்கேற்கலாம் என்றும் உத்தரவிட்டிருக்கிறார். இதற்கு எவரேனும் இடையூறு செய்தால் காவல்துறையினர் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் கும்பாபிஷேகத்திற்கு தேவையான பாதுகாப்பு வசதிகளையும் பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்று காவல்துறைக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உத்தரவிட்டிருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி சுரேஷ். பட்டியலினத்தவர்களை வழிபட மறுத்தால் நடவடிக்கை எடுக்கலாம் என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.